வணக்கம். நான் திருச்செந்தூர்ல இருந்து பேசுறேன், பிருத்திவிராஜன். நான் திருச்செந்தூர் முருகன் கோயிலை பல ஆண்டுகளாக முருகன் கோயிலை ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பணிகளை நானும் கோயிலில் செஞ்சுருக்கிறேன். தூய்மை பணியிலேருந்து எல்லாமே நம்ம பாரத பிரதமருடைய தூய்மை இந்தியா பணி வந்த பிறகு கடற்கரை தூய்மைப்படுத்துறது, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் உள்ள கழிவறைகளை வரைக்கும் நான் தூய்மைப்படுத்தி கொடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு சில வருடங்களாக நம்ம சிவநாடார் அவர்கள் இரநூறு கோடி கொடுத்ததுல கோயிலில் நிறைய மாற்றத்தை கட்டடங்கள் வேலை நடந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு புறம் புறம் இருந்தாலும் திருச்செந்தூர் கோயிலில் முருகன் கோயிலுக்கு உள்ளே அனுமதிக்கிறதுல கடவுளை வழிபடுறதுல கடுமையான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. பணம் கொடுக்கிறவன் ஒன்று, பணம் இல்லாதவன் ஒன்றுன்னு ஒரு கடுமையான ஒரு ஏற்றத்தாழ்வுனால இன்னைக்கு பக்தர்கள், ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில் உலக புகழ் பெற்றிருக்கு. அப்ப அந்த பக்தர்களுக்கு நம்ம வசதி செய்து கொடுக்கமா, ஏற்றத்தாழ்வு இல்லாம அது சரி பண்ணி கொடுக்கறது தான் என்கிற சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம எதுவுமே ஒரு தெளிவான முறையில இல்லை. இன்னைக்கு நூறுரூவா டிக்கெட் எடுக்கிறாங்க. அந்த நூறுரூவா டிக்கெட் எடுக்கிற கவுண்டரு திடீர்னு நேற்று ஒரு ஏழை காலுக்கெல்லாம் அடைச்சிட்டாங்க. ஏன்னா அடைச்சோன்னா அந்த மக்கள் திணறாங்க, எந்த பாதைக்கு போகணும்னு தெரியாம. அங்கதான் பணம் பேசப்படுது. இது போன்ற தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பை உருவாக்குறது அங்குள்ள கோயில் நிர்வாகம். அந்த செக்யூரிட்டிகிட்ட கேட்க என்ன சொல்றாரு, உள்துறை அதிகாரி தான் அடைக்க சொன்னாரு அப்படிங்கிற. அப்போ உள்துறையிலிருந்து செய்தி வருது. இப்போ உள்துறை யார் தலைமையில இயங்குறதுங்கிறது தெரியல. அந்த அம்மா உள்துறையில ஒரு லேடி சட்டத்துக்கு புறம்பா கோயில் முன்னாடி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஏகப்பட்ட பதிவை மணிகண்டன்கிற ஒரு இளைஞன் வீடியோ வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறான். அது உண்மையான சம்பவம். அந்த மணிகண்டன்ங்கிற ஒரு இளைஞன் மீது வழக்கு பதிவை சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எதுக்காக, எப்படி வழக்கு பதிவு பண்ண முடியும்? அதே கம்ப்ளைண்ட்டை நாங்கள் அதிகாரிகள் மேலே கொடுக்க முடியும், கொடுக்காம இருக்கிறோம். ஏன்னா அதிகாரிகளுக்கு எங்களுடைய ஒத்துழைப்பு முழுமையாக நாங்கள் கொடுக்குறோம். எங்களுடைய எண்ணங்கள் வந்து யாரையும் பழி வாங்குறது கிடையாது, பழி வாங்குறங்கிற எண்ணம் சிந்தனையும் கிடையாது. கோயில் நிர்வாகத்தை மாற்றுங்க. இந்த நிர்வாகம் இப்படியே போச்சுன்னா, நான் இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை கூட போயிருந்தேன். இந்த முதியோர் லைனில் போயிட்டு நாலு மணி நேரம் காத்திருந்து எத்தனை பேர் வெளியே வந்து குறைகளை சொன்னாங்க. அப்போ அந்த குறைகளை கேட்க சொல்ல இந்துவாகிய எங்களுக்கு உணர்வு இருக்கக்கூடாதா? இல்லை குறைகளை நாங்கள் போடக்கூடா பதிவை பதிவிடக்கூடாதா? நீங்கள் நிர்வாகத்தை மட்டும் சரி பண்ணிட்டேன்னா எங்களுக்கு வேலை கிடையாது. நாங்களும் எல்லார மாதிரியும் சாமியை கும்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். அங்கே படுற அநியாயங்கள், அக்கிரமங்கள், இந்த கோயில் இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் அடுத்தபடியா கோயில் தான் இன்னைக்கு அதிக வருமானத்தை கொடுத்துட்டு இருக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில். அப்ப இதெல்லாம் மாற்றி அமைக்கிறது யாரு? உடனடியாக மாற்றி அமைக்கலன்னா அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாரா இருக்கோம். ஏன்னா இன்னைக்குள்ள சூழ்நிலை, பக்தர்கள் படுற வேதனை. ஏன்னா முப்பது டு முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் சாமி கும்பிடாம திரும்பி போறாங்க. அது போக கோயில் முன்னாடி வந்து இன்னைக்கு சிறைச்சாலை மாதிரி ஆக்கிட்டாங்க. கோயிலை சுத்தி ஃபுல்லா கம்பி போட்டு அடைச்சாச்சு.
அப்போ அந்த கோயில் முன்பக்கம் உள்ள சண்முக விலாஸ், அது முன்னாடி தான் நிறைய பேர் முதியோர்கள்லாம் உள்ளே போக முடியாமல் முன்னாடி இருந்தே சாமியை கும்பிட்டு போயிடுவாங்க. அதை கும்பிட முடியாமல் ஒரு நிலையை உருவாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல தான் பணம் பேசப்படுது. ஆயிரம் ரூபா முதல் ஐயாயிரம் வரை, பத்தாயிரம் பணம் வந்து ஒரு பத்து பேர்னா இருபதாயிரம் ரூபா அப்படி பேசி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு முடிவு கட்டணும். யாரும் பணம் வாங்குங்க, என்னமும் பண்ணுங்க, எங்களுக்கு அதில் வந்து கடவுள் முருகர் இருக்கார், பார்த்துக்கூடாது. ஆனால் இந்த கடவுளே நம்பி விரதம் இருந்து வர்றவங்க, நடைப்பயணத்தில் வர்றவங்க, ஏழைகள், அவங்கெல்லாம் வந்து உரிமையோடி சாமியை கும்பிடணும். அவங்களுக்கு உரிமை மறுக்கப்படுது. அதனால் தயவு செய்து இதுக்கு ஒரு மாற்றத்தை கொடுங்கள். திருச்செந்தூரிலிருந்து சமூக அக்கறையுடன் பிருத்திவிராஜ்.